Parasara ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்று ஆண் பெண் இருவர் ஜாதகமும் பதிவிடப்பட்டுள்ளது பராசர மணிமன்றத்தில். இந்த இருவரும் ஜாதகத்துக்கும் திருமணம் பண்ணுனா சிறப்பாக இருக்குமா, இதுக்கு பொருத்தங்கள் எந்த மாதிரி இருக்குது, கட்ட பொருத்தமும் சரி நட்சத்திர பொருத்தமும் சரி, இந்த மாதிரி ஆய்வு பண்ணி இந்த ஜாதகத்துக்கோட சிறப்பு நிலையை பற்றி சொல்லுங்க. அதாவது திருமணத்துக்கு உண்டான தன்மை இந்த ஜாதகங்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை பராசர மணிமன்றத்தில் ஒரு ஒரு ஜாதகர் இதை வந்து கேள்வியாக பதிவு வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த வாடிக்கையாளர் பதிவு வைக்கும்போது நம்ம அதுக்கு உண்டான ஒரு விளக்கத்தை கொடுப்பது ஒரு சிறப்பு. ஏன்னா இவங்க ஏதோ ஒரு முடிவு தான் வந்திருக்காங்கன்னு தெரியுது ஜாதகத்தை பார்க்கும்போதே, இவங்களோட கேள்வியிலே தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த ஜாதகத்தை நம் பொதுவாக ஒரு நட்சத்திரம் பொருத்தம்னு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த ஜாதகம் பெண்ணோட நட்சத்திரம் என்று பார்க்கும்போது அதாவது உத்தர நட்சத்திரம் சிம்ம ராசி, ஆணோட ஜாதகம் வந்து பார்க்கும்போது புனர்பூசம் கடகராசி. அப்போ இருவருக்கும் இந்த கைத்து பொருத்தம்னு சொல்லக்கூடியது கைத்து பொருத்தம் வராது. அதாவது மேக்சிமம் இதுக்கு ஒரு ஆறு பொருத்தம் தாங்க வருது அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்போ நம்ம நட்சத்திரத்தை பொறுத்த வச்சு பார்க்கும்போது ஜாதகத்துக்கு இணைப்பது சிறப்பு இல்லை என்ற ஒரு கருத்தை பொருத்த புக்கிலே போட்டுருவாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து ஆறு பொருத்தருக்கு முக்கியமான கைத்து பொருத்தம் இல்லை, அப்போ இதை இணைப்பது சிறப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வரும். அப்போ ஒரு ஜோசியர்களாகிய நாம் ஒரு கட்ட பொருத்தத்தை எவ்வாறு நிர்ணயிப்பது, எவ்வாறு ஜாதகத்துக்கு பலன் சொல்வது என்பது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆங்கிள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு திறமையை வச்சு அவங்க நிர்ணயம் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பெண்ணோட ஜாதகம் இருபத்தஞ்சு வயசு, ஆணோட ஜாதகம் முப்பது வயசு, அஞ்சு வயசு வித்தியாசம். பரவாயில்ல, கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இருவரோட ராசி அதிபதி என்று பார்க்கும்போது அதாவது கடக ராசிக்கு சந்திரன் அதிபதி, சிம்ம ராசி சூரியன் அதிபதி. அப்போ இருவரோட ராசியும் ஒரு நட்பு தான். ஏன்னா ஒரு பொருத்தத்தை தீர்மானிக்கும் போது கட்ட பொருத்தம் நமக்கு வந்து ஒரு நிர்ணயம் பண்ணும் எப்பவுமே ஒரு ஜாதகத்துக்கு. அதுக்கு அடுத்து இரு இருவரோட தசா காலங்கள், அது மெயின் ஒரு தசா காலம் தான் வாழ்க்கைக்கு ஒரு பயணத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம போகக்கூடிய ஒரு பயணங்கள், ஒரு ஒரு போட்லேயே போனாலும் சரி, ஒரு காரில் போனாலும் சரி, ஒரு பஸ்ஸில் போனாலும் சரி, சைக்கிளில் போனாலும் சரி, அந்த பயணத்துக்கு உண்டான வாகனத்தை அது வந்து சரியாக இருக்குதா, நல்லா இருக்குமா, அது நம்ம இந்த நம்ம இலக்கை போய் அடைய முடியுமான்னு சொல்லக்கூடியது பயணத்தை குறிக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு தசா காலங்கள். இவங்களோட பயணத்துக்கு அந்த தசா காலங்கள் ஒத்துழைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது பெண்ணோட ஜாதகத்தில் ராகு மகாதசை, ராகு புத்தி. ஆணோட ஜாதகத்தில் பார்க்கும்போது புதன் தசையில செவ்வாய் புத்தி. அப்ப இருவரு தசா காலத்துக்கும் ஒரு தொடர்பு பார்க்கும்போது ராகுக்கும் புதனுக்கும் ஒரு நட்பு தான், பகை கிடையாது. இப்போ ராகு சந்திரனா இருந்தா பகை, ராகு செவ்வாய் இருந்தா பகை, ராகு சனியா இருந்தா பகை, ராகு சூரியனா இருந்தா பகை. இங்க ராகுக்கும் புதனுக்கும் நட்பு திசை தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இங்க புத்தி பார்க்கும்போது இங்க செவ்வாய் புத்தி ஆணுக்கும் பெண்ணுக்கும் சுய புத்தியே நடக்குது. ராகு திசையில சுய புத்தி. அப்ப பெண்ணோட ஜாதகபதி ராகு யோகத்தை கொடுக்குமா அவயோகத்தை கொடுக்குமான்னு பார்த்தா ராகு பகவான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது மிதுன ராசியில் ராகு இருந்தாவே ஒரு பலம் தான். காற்று ராசியில் ராகு இருக்கும்போது ராகுக்கு ஒரு பலம். இப்போ ஆணோட தசா காலங்கள் பாருங்க, புதன் மகா தசை நடக்குது. ஆணோட ஜாதகம் புதன் மகாதசை, செவ்வாய் புத்தி, புதன் பாதகாதிபதியாக வரக்கூடியவர், ஏழுக்கும் பத்துக்கு உடைய புதன் தசா நடக்குது. அந்த தசாநாதன் போய் எங்க உட்காந்துருக்கான்? பதினொன்னுல உட்காந்துருக்கான். தசாநாதன் பதினொன்னுல உட்காந்து தசையை நடத்துறாரு. ஆனா இப்ப நடக்கக்கூடிய செவ்வாய் புத்தி, அவர் பன்னெண்டுல இருக்கார். பெண்ணுக்கு வந்து ராகு புத்தியே நடக்குது. அப்ப இந்த தசா காலங்கள் மிக மிக முக்கியம். ஒரு ஜாதகத்துக்கு இணைச்சி வைக்கிறது தசா காலங்கள் முக்கியம். அதை வந்து பார்க்கும்போது இந்த புத்தி ரெண்டு பேர்த்துக்கு சரியில்லாம இருக்குது. அதாவது இந்த ஜாதகத்துக்கு தசா காலங்கள் நட்பா இருந்தாலும் இந்த புத்திங்கிறது பார்த்தா ஜ ஜூன் வரைக்கும் செவ்வாய் புத்தி நடக்குது ஆணுக்கு. பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை வரைக்கும் ராகு புத்தி நடக்குது. அப்ப இந்த ராகு புத்தியும் செவ்வாய் புத்தியும் கடந்து திருமணம் பண்ணாங்கன்னா இது ஒரு ஷேப், ஒரு ஓரளவுக்கு பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. இருந்தாலும் அந்த தசா காலங்கள் இந்த ஜாதகத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இதுதான் இந்த கட்ட பொருத்தங்கள் பார்க்கும்போது தசா காலங்கள் மிக முக்கியம். அப்ப இங்க ஜாதகத்தை பார்க்கும்போது, ஏன்னா அந்த இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் இந்த கட்ட பொருத்தத்தை எப்படி தேர்வு செய்வது, எப்படி எடுப்பது என்பது நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பங்கள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்படின்னு பார்க்கும்போது இங்க பெண்ணோட ஜாதகப்படி கடக லக்னம், லக்னத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் ஆணோட ஜாதகத்தில் ஆட்சி பெற்றார். சந்திரன் வந்து ஆட்சி பெற்றார். அப்போ ஆட்சி பெற்றிருக்கும் போது அது நல்லதா அப்படின்னு பார்த்தா நல்லதே. ஏன்னா ஆணோட ஜாதக கடக லக்கணத்துக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் ஆட்சி பெற்று குருவோட சார்த்த பெற்றிருப்பது சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இந்த பெண்ணோட ஜாதகத்தில் கடக லக்கணம், ஆண் ஜாதகத்தில் அந்த வீட்டுக்குடைய கிரகம் ஆட்சி பெற்றிருக்குது. அந்த லக்கணத்துக்கு உண்டான பாவத்துக்கு உண்டான கிரகம் ஆட்சி பெற்றிருக்குது. அப்ப ஆணோட ஜாதகத்தில் பார்க்கும்போது தனுசு லக்கணம், தனுசு லக்கணத்துக்கு ஆண் அதிபதி குரு பகவான் அதிபதி. அந்த குரு பகவான் வந்து இந்த பெண்ணோட ஜாதகத்தில் எப்படி இருக்காரு? பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அதாவது பெண்ணோட ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்துல சூரியனோட சேர்க்கப்பட்டு ராகுவோட சேர்க்கப்பட்டிருக்காரு. ஆனா இவருக்கு ஆண் ஜாதகத்துல லக்னாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் பன்னெண்டுக்கு போயிட்டார். செவ்வாயோட சுக்கிரனோட சேர்க்கை பெற்றுட்டார். இருந்தாலும் தன்னோட நாலாம் இடத்தை பார்க்கிறார் அஞ்சாம் பார்வையாக. அடுத்தது ஆறாம் இடத்தை பார்க்கிறார் குரு. அடுத்தது ஆஹ் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் பெண்ணோட ஆஹ் ஆணோட எட்டாம் இடத்தை பார்க்கிறார் குரு. இப்போ இந்த பார்வையில நம்ம விட்டுறலாம். ஏன்னா அந்த கட்டை பொறுத்தவன்னு பார்க்கும்போது அந்த இருவருக்கும் உண்டான லக்கினம், கடக லக்கினத்துக்கு தனுசு லக்கினம் நட்பா பகையா அப்படின்னு பார்த்தா குருவுக்கும் சந்திரனுக்கு பகை கிடையாது, நட்பு. அப்ப இருவரோட ராசியும் நட்பா இருக்குது, இருவரோட லக்கணமும் ரப்பா நட்பா இருக்குது. அப்ப ராசி லக்கணம் இரண்டுமே நட்புள்ள கிரகம் தான், பகை கிடையாது. ஏன்னா இப்ப லக்கணத்துக்கு ஆறு எட்டா வருதே, அப்ப இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை கொடுக்குமே அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம சொல்லலாம். இருந்தாலும் நட்பான கிரகங்கள் அதிகம் பிரச்சனை பண்ணாது. பகையான கிரகங்கள் பிரச்சனையை மேல்நோக்கி கொடுக்கும். அந்த நட்பான கிரகங்கள் அதிக பிரச்சனை கொடுக்காது என்பது இந்த கட்டத்தின் பொருத்தத்தின் வழியாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு உள்ளதுன்னு வச்சுங்களேன். அடுத்தது இவங்களுக்கு இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது பெண்ணுக்கு வந்து குடும்பம் நடத்துறதுக்கு ரெண்டாம் இடம் வலுவாக இருக்கணும், ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். அதுக்கடுத்து ஏ ஏ நாலாம் பாவம் நல்லா இருக்கணும். பெண்களுக்கு கேந்திர பாவங்கள் வலுவாக இருக்கணும். ஏன்னா பெண்கள் அனைத்துமே தாங்கி பிடிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர்கள். அதாவது எத்தனை பிரச்சனை வந்தாலும் ஒரு அதை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு பவர் அவங்ககிட்ட இருந்தால் தான் தாங்கி பிடிக்க முடியும். அப்போ பெண்களுக்கு திரிகோண பாவத்தோட கேந்திர பாவங்கள் வலுவாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது பெண் கடக லக்கினத்தில் பிறந்து இந்த பெண்ணுக்கு நாலாம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன், அதே மாதிரி ஏழாம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய சனி, பத்தாம் இடத்த அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய். இப்போ இந்த மூன்று கிரகமும் பார்த்தீங்கன்னாலும் இப்போ சுக்கிரன் போய் இந்த பெண்ணுக்கு ஜாதகத்தில் எங்க இருக்காரு? சுக்கிரன் போய் பத்துல கேந்திரத்தில் இருக்கார், நாலாம் இடத்தை பார்க்கறார். பெண்ணுக்கு சந்திரன் சுக்கிரன் பலமா இருக்கணும். இங்க சந்திரனும் பலமா இருக்காரு, சுக்கிரனும் பலமா இருக்கார். ரெண்டுல சந்திரன் இருக்காரு, யாரோட சாரத்தை பெற்று? சூரியனோட சாரத்தை பெற்று இருக்காரு. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, கேந்திர பலத்தில் இருக்காரு, நாலாம் இடத்தை பார்க்கறாரு சுக்கிரன். ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனி போய் பாதகத்துல உட்காந்துருச்சு. யாரோட சேர்ந்து? புதனோட சேர்ந்து. இருந்தாலும் அந்த சனி மகா திசை தான் அந்த பாதகத்தை கொடுக்கும், மற்றபடி கொடுக்காது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப இந்த கேந்திர பாவங்கள் என்று சொல்லக்கூடியதுல கொஞ்சம் பலமாக தான் இருக்குது பெண்ணுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு பூர்வ புண்ணியம் வலுத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்குது. அதாவது பத்து குடைவனும் அஞ்சு குடைவனும் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு பலம்தாங்க இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப பெண்ணுக்கு ராகு திசை நடக்குது. ராகு வந்து பன்னெண்டுல உட்காந்து திசை நடத்துறது நல்லது தானே. ஒரு கெட்ட கிரகம், அதாவது விரயஸ்தானத்துல உட்காந்து தசை நடத்தும் போது அப்ப அந்த ஜாதகத்துக்கு சயான சுகபோகத்தை அள்ளி கொடுக்கத்தானே செய்யும். யாரோட சேர்ந்திருக்காரு? குடும்பாதிபதியோட சேர்ந்திருக்காரு, பாக்கியாதிபதியோட சேர்ந்திருக்காரு, அவரே ஆறாம் அதிபதியாக வருகிறார். அப்ப இது ஒரு அந்நிய உறவை குறிக்கக்கூடிய தன்மை. இந்த பெண் திருமணம் வெளியே போகக்கூடிய தன்மை. ராகு திசைனா அந்நியத்தை நாடக்கூடிய தன்மை, அந்நிய வழியில் பயணிக்கக்கூடிய தன்மை இந்த ஜாதகத்துக்கு இந்த ராகு திசை சுய புத்தியிலே கொடுக்கக்கூடிய ஒரு இந்த ஜாதகத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வாய்ப்பை கொடுக்குது. ஏன்னா ராகு வந்து ஒரு போகக்காரன் அல்ல, அவர் சயான சூத்துல போய் உட்காந்துட்டார். யாரோட சேர்ந்து? ரெண்டாம் அதிபதி கூடயும் ஆறாம் அதிபதி கூடயும் பாக்கியாதிபதியோடு சேர்ந்து அந்த பாக்கியத்தை அருளக்கூடியது. ஏன்னா குரு என்னதான் பாக்கியத்துக்கு அதிபதி இருந்தாலும் அவர் ஒரு பன்னெண்டாம் இடம் விரயத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தானே குரு. அப்ப அந்த சூரியன் குரு ஆஹ் ராகு இது வந்து ஒரு சிவராஜ்ய யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும் இந்த ஜாதகத்துக்கு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுக்கலேன். ஏன்னா ராகு மகா தசா நடக்குது. அந்த ராகு மகா தசாங்கிறது இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நல்லதை தான் செய்யும். ஏன்னா அந்த ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காது, மிதுனத்துல ராகு இருந்தால் பலம். காற்று ராசியில பொதுவாக பலம் இந்த ராகு இருக்கும்போது அது மிதுனமாக இருந்தாலும் சரி, துலாமாக இருந்தாலும் சரி, கும்பமாக இருந்தாலும் சரி, அது ஒரு அது பலன் கொடுக்கறதே ஒரு வித்தியாசமாக கொடுக்குங்க. அதை கணிக்க முடியாதுங்க. நம்ம ஒன்று நல்லதும்போம் அது கெட்டதாக நடக்கும், கெட்டதும்போம் அது நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற தன்மை. இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு இந்த ராகு திசை நல்லதுன்னு சொல்ல முடியல, கெட்டதுன்னு சொல்ல முடியல. அப்போ ஏதோ ஒரு பலனை இந்த ஜாதகத்துக்கு கொடுக்குது அப்படிங்கிற தன்மையை காட்டுது. ஏன்னா ஆணோட ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு தனுசு லக்கணம், லக்கணத்தில் எந்த கிரகமும் இல்லை. லக்னாதிபதி விரயத்தில் உட்காந்துட்டார், பன்னெண்டுக்கு போயிட்டார். பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றுட்டார். அப்படிங்கிற அவருக்கு சயான சுகபோகம் இருக்குது அப்படிங்கிற தன்மை காட்டுது ஜாதகத்தில். ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் குரு, அப்ப இந்த சுக்கிரனோட செவ்வாயோட குரு போய் சேர்ந்துட்டார். அப்ப லக்ஸூரியான ஒரு வாழ்க்கையை கொடுத்து தான் ஆகணும். சுகபோகமான ஒரு தன்மை அனுபவிக்கக்கூடிய தன்மை இந்த ஜாதகத்துக்கு கொடுத்துருமில்ல, அது மறைவாக தானே போய் கொடுக்கணும். அப்படின்னா கல்யாணம் ஆகி இவங்களை வெளியில தாட்டிடுவாங்கன்னு எனக்கு தோணுது. அதாவது கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இவங்களை ஒரு தனி கொடுத்தனும் வைப்பாங்க, இல்லாட்டி வெளியில அனுப்பிச்சுட்டு வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா பாதகாதிபதியோட தசையில கல்யாணம், அதுவும் ராகுவும் ஒரு சுப கிரகம் இல்லை, அசுப கிரகம் தான் அப்படிங்கிற ஒரு தன்மை தான். அவரும் பெண்ணோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாலும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்து பதினொன்று பன்னெண்டு கூடிய தொடர்பு, தசாநாதன்கள் பதினொன்று பன்னெண்டு தொடர்பாக இருந்தாலும் அது திரிகோணத்தில் அமைப்பு இருக்குது. ரெண்டு தசா கிரகங்களும் இப்போ ராகுக்கு திரிகோணத்தில் புதனும், புதனுக்கு திரிகோணத்தில் ராகுவும், அதாவது ஆணோட ஜாதகத்தில் புதனும் ராகுவும் சேர்க்கை பெற்று சூரியனோட சேர்க்கை பெற்று சூரியன் பலம் இழக்கிறார். அதாவது சூரியன் பலமிழந்து அந்த ராகு புதனோட சேர்க்கை பெற்றிருப்பது அந்த தசாநாதனுக்கு இந்த ஆண் ஜாதகத்தில் பெண்ணோட ராகு வந்து ஒரு பலத்தை கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த இரண்டு தசாநாதன்களும் திரிகோணத்தில் வர்றாங்க, ஐந்து ஒன்பதாக வருகிறதுன்னு வச்சுங்களேன். அது ஒரு பலம் இந்த ஜாதகத்துக்கு. இப்படி இந்த கட்ட பொருத்தத்தை பார்க்கும்போது இருவரோட ஏழாம் அதிபதியாக வரக்கூடியது ஒரு பகையான கிரகம்தான் வருது. அதாவது குருவுக்கு புதன் சமகிரகமா இருந்தாலும் அது ஒரு பகை தான். அதே மாதிரி கடகலக்கினதுக்கு ஏழாம் அதிபதி சனி வந்தாலும் அது ஒரு பகை தான் அப்படிங்கிற தன்மை இருவருக்கும் அந்த பகை ஒரு தன்மையை காட்டுது ஜாதகத்துன்னு வச்சுங்களேன். அது இருந்தாலும் ஒரு சமந்தான் அப்படின்னு காட்டும்போது இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பெண்ணோட ஜாதகத்தில் தோஷம் அதிகமாக இருக்குது, ஆணோட ஜாதகத்தில் தோஷம் கம்மியாக இருக்குது. அப்போ புத்திர தோஷம் என்று சொல்லக்கூடியது ஆணோட ஜாதகத்தில் வலுத்து இருக்குது, பெண்ணோட ஜாதகத்தில் வலு குறைவா இருக்குது அப்படிங்கிற தன்மை. ஏன்னா பெண்ணுக்கு பாக்கியத்தையும் பார்க்கணும், பூர்வ புண்ணிய புத்தகத்தையும் பார்க்கணும். ஆனால் பெண்ணோட ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்றிருப்பது ஒரு சிறப்புங்க. ஆனால் பாக்கியாதிபதி போய் ராகுவோட சேர்ந்திருப்பது ஒரு சிறப்பான்னு பார்த்தா சிறப்பு இல்லைங்க. ஆனால் ஆணோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருக்குது, பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம் பண்ணக்கூடிய கேது இருக்குது. அப்போ அங்கே புத்திர தோஷத்தை அருளக்கூடிய தன்மை இருக்கும். ஆண் வாரிசு தோஷத்தை கொடுக்கும், பெண் வாரிசு சீக்கிரம் கொடுத்துரும் அப்படின்னு. அப்போ அது இருந்தாலும் ஒரு நல்லதுதானே அப்படிங்கிற தன்மையெல்லாம் இருக்குது. அப்போ இந்த ஜாதகத்துக்கு திருமணம் பண்ணால் நல்லா இருப்பாங்களா, நல்லா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு தான் ஒரு கேள்விங்க. இருந்தாலும் நம் ஜோசியராக இருக்கிறனால இந்த கட்டத்தை எல்லாம் ஒரு அலசி ஆராய்ச்சி பண்ணி தான் ஒரு பலனை சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது இருவரோட தசா காலங்களும் இவங்களுக்கு திரிகோணத்தில் வர்றதுனால அது ஒரு நட்பு வீடாக இருக்கிறதுனால நட்பாக இருக்குது. இருவரோட லக்கணமும் லக்னாதிபதியும் நட்பாக இருக்கிறதுனால அது ஒரு ஒரு இவங்களுக்கு ஒரு நட்பை கொடுக்கும், நல்லதாக செய்யும். அடுத்தது இருவரோட ராசியாதிபதியும் ஒரு நட்பாக இருக்கிறது ஒரு சிறப்புங்க. இதெல்லாம் பகையாக வந்துட்டா ஜாதகத்தை கட்ட பொருத்தத்தில் சேர்க்கக்கூடாது. அப்போ இருவர் சுபத்துவமா பாவத்துவமான்னு பார்த்தா லக்கணமும் சுபத்துவத்தில் இருக்குது, ராசியும் சுபத்துவத்தில் இருக்குது, பாவத்துவத்தில் இல்லை அப்படிங்கிற ஒரு இங்கே நிலைப்பாடை நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இருவர் தசா கிரகங்களும் பார்த்தீங்கன்னாலும் ராகுக்கு புதன் சுபம், புதனுக்கு ராகு சுபம் அப்படிங்கிற தன்மையும் காட்டுது. இருந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு உறவில் வந்து திருமணம் பண்ணி வைத்தாலும் இவங்க உறவோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு என்ற ஒரு தருவாயி இருக்கிறதுனால தனிச்சு விடப்படக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கலாம். இல்லை வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு இருவரும் திருமணத்துக்கு அப்புறம் சேர்ந்து வாழ்வதோட தனித்தனியாக வாழக்கூடிய ஒரு அமைப்பும் உருவாகும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.